இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 44:26 நாம் வாசிக்கின்ற போது, எங்களுக்கு ஒத்தாசையாய் எழுந்தருளும், உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டுவிடும் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சங்கீதக்காரன் ஆண்டவரை நோக்கி, தேவனே, எங்கள் முற்பிதாக்களை வனாந்தரத்திலே அதிசயமாய் நடத்தி வந்தீர். உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருந்தது. உம்மை ஆராதிக்க விடாதபடிக்கு எங்களை தடுத்தவர்களை வாதைகளினால் தண்டித்தீர். அவாந்தர வெளியிலே தண்ணீர் தடாகத்தை உண்டாக்கினீர். கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணினீர். நாங்கள் எப்பொழுதெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிட்டோமோ அப்பொழுதெல்லாம் எங்களுக்கு அனுகூலத்தையும் சகாயத்தையும் நிறைவாய் கொடுத்தீர். மாராவின் கசப்பை மதுரமாய் மாற்றி கொடுத்தீர். மன்னாவினாலும் காடைகளினாலும் குறைவின்றி எங்களை போஷித்தீர். எங்களுடைய எதிரிகளோடு கூட நீரே யுத்தம் பண்ணி மிகுந்த கிருபையினாலே எங்களை காப்பாற்றி வந்தீர். ஏனென்றால் நீர் எங்கள் மீது பிரியமாய் இருந்தபடியினாலே எங்களை அற்புதமாய் நடத்தினீர். எங்கள் பாதரட்சைகள் தேய்ந்து போகவில்லை, எங்கள் வஸ்திரம் பழமையாகவும் இல்லை. ஆனால் நாங்கள் உம்மையும் உமது கற்பனைகளையும் விட்டு விலகின போதோ எங்கள் மீது நீர் கோபப்பட்டு எதிராளிகளிடம் எங்களை ஒப்பு கொடுத்த அந்த நிகழ்வை நாங்கள் எண்ணி பார்க்கிறோம். நாங்கள் பாவம் செய்கின்ற பொழுது, உம்முடைய கற்பனைகளை விட்டு விலகுகின்ற பொழுது, எந்நேரமும் உமது நிமித்தம் கொல்லப்படுகிறவர்களாயும் அடிக்கப்படும் ஆட்டுக்குட்டிகளைப் போலவும் எண்ணப்படுகிறோம். தேவனே, விழித்துக் கொள்ளும், எங்களுக்கு ஒத்தாசையாய் எழுந்தருளும் என்று கதறுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அதே போல நாம் ரோமர் 8:35 வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், உமது நாமத்தின் நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, துன்பமோ, பசியோ, நாசமோசமோ, என்னும் பட்டயமோ கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிக்க முடியாது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் தேவன் நம் மீது கொண்ட அன்பினாலே அவர் நம்மை காப்பாற்றுகிறவராக காணப்படுகிறார். அவர் நம்மேல் பிரியமுடையவராக காணப்படுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் நம்மை அதிசயமாய் நடத்தி வந்தார். அவர் நமக்குள்ளே செய்த செய்கைகளை எண்ணி பாருங்கள், ஆராய்ந்து முடியாதவைகள். நீங்கள் அழுத பொழுதெல்லாம் உங்களுக்கு அவர் அனுகூலத்தையும் சகாயத்தையும் உண்டு பண்ணினார். உங்கள் கூப்பிடுதலுக்கு செவி கொடுத்தார். ஆனால் நாம் கர்த்தரையும் அவருடைய வார்த்தையையும் அவருடைய கற்பனைகளையும் விட்டு விலகுகின்ற பொழுது நம்மீது ஆண்டவருடைய கோபம் உண்டாகி நாம் தண்டிக்கப்படுகிறவர்களாக மாறிவிடுகிறோம் என்பதை குறித்து சங்கீதக்காரன் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். இன்னொரு பகுதியை நாம் பார்க்கின்ற பொழுது, சுவிசேஷத்தின் நிமித்தமாய், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தமாய், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளை அறிவிப்பது நிமித்தமாய் வருகின்ற பாடுகள், உபத்திரவங்கள், வேதனைகள், துன்பங்கள், பசி, பட்டினி என்று சொல்லி இந்த நாமத்தின் நிமித்தம் ஒருவேளை நாங்கள் கொல்லப்படுகிறோம் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு எழுதி வைத்திருக்கிறார். என்றாலும் இவைகள் எல்லாவற்றிலும் நாங்கள் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறோம் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய மீறல் நிமித்தம் ஒருவேளை நீ தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், அல்லது துணிகரமாய் செய்கின்ற பாவத்தின் நிமித்தமாக, தேவனை விட்டு விலகுவது நிமித்தமாக தேவ கோபம் உன்மேலே காணப்படலாம். அது மாத்திரமல்ல, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்காக நீங்கள் செயல்படுகின்ற அனுபவத்திற்காக, சுவிசேஷத்திற்காக நீங்கள் அடிக்கப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். வட இந்தியா பகுதியை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது சில மிஷனரிகள் தாக்கப்படுவதையும் ஆலயங்களுக்குள் நுழைந்து அடிக்கப்படுவதையும் நாம் காணப்படுகிறோம். ஆனால் இவைகள் எவை நடந்தாலும் நாம் பயப்படும். எவ்விதமான பட்டயம் வந்தாலும் நாம் பயப்படும். இயேசு கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்காக, சுவிசேஷத்திற்காக நாம் துணிந்து நின்று ஜெயம் கொள்ளுவோம் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஒருவேளை நீங்கள் ஊழியத்தின் நிமித்தமாய் பாடுபடுகிற ஒரு நபராய் காணப்படலாம், உபத்திரவப்படுத்தப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம், வியாகுலப்படுகிற ஒரு நபராய் காணப்படலாம். துன்பத்தின் நடுவிலும் பசியின் நடுவிலும் நாச மோசங்களிலும் நீங்கள் அகப்பட்டு கொண்டு இருக்கிற ஒரு நபராய் காணப்படலாம். கவலைப்படாதிருங்கள்.
தேவனுடைய ராஜ்யத்திற்காக எவ்விதமான துன்பங்களை நாம் சகித்துக் கொள்ளுகின்ற பொழுது நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். ஏனென்றால் ஆண்டவர் உங்கள் மீது பிரியமாயிருக்கிறார், ஆண்டவர் நம் மீது பிரியமாயிருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே சுவிசேஷ நிமித்தமாய் பாடுபடுகின்ற பொழுது ஆண்டவர் அதனுடைய பிரதிபலனை இரட்டிப்பாக தம்முடைய வருகையிலே, இரண்டாம் வருகையிலே நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, ஆத்துமாவை ஆதாயம் பண்ணுகிறவன் ஞானம் உள்ளவன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர்கள் நீதிமான், அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திலே சூரியனைப் போல் பிரகாசிப்பார்கள் என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த விசுவாசத்திலே இயேசுவுக்காக பலமாய் செயல்படுவோம். அவர் நம்மோடு கூட இருந்து நம்முடைய தேசத்தை ரட்சித்துக் கொள்ளுவார். அநேகர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட கிருபை நம்மிலே நிறைவாய் காணப்படட்டும். சுவிசேஷ நிமித்தமாய் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக ஆண்டவர் உங்களை மாற்றி விடுகிறார். ஆமேன், ஆமேன்.